ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து சனிக்கிழமை எடுத்தது, அதாவது ஆடி கிருத்திகை அன்னைக்கு எடுத்தது. நம்மளுக்கு எப்போவுமே வந்து மந்த்லி சாரி ஒரு கிருத்திகை தானே வருங்களா? இந்த மாதம் வந்து நமக்கு ஆடி மாதத்துலேயே ரெண்டு கிருத்திகை வந்தது. அதில் வந்து ஃபஸ்ட்டு கிருத்திகை என்னால் செய்ய முடியாமல் போயிடுச்சு. சரி, செகண்ட் கிருத்திகைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். அன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தியும் கூட இல்லைங்களா? அன்றைக்கி எடுத்த வீடியோஸ் தான் அதை அதை தான் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோக்குள்ளே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அன்றைக்கி எப்போவுமே காலைல எழுந்திரிக்கிற மாதிரி காலைல எழுந்திரிச்சிட்டேன். ரொம்ப சீக்கிரம்லாம் எழுந்திரிக்கல, ஏன்னா வந்து ஒரு ஆறு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் எழுந்திரிச்சேன். ஆறு மணிக்கு எழுந்திரிச்சி வீடை தொடச்சிட்டு வாசலெல்லாம் கழுவி விட்டுட்டு கோலம் போட்டுட்டேன். கொஞ்சம் ஸ்லோவாக தான் செஞ்சிட்ருந்தேன், ஏன்னா பசங்களுக்கும் அன்றைக்கி லீவ் இல்லைங்களா? ஏன்னா முந்தின நாளுமே வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீனு லீவு, அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சிட்ருந்தேன். அவங்க மட்டும் ஆறு ரெண்டுக்கு வேலைக்கு போயிட்டாங்க ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டுக்கு. அதுக்கப்புறம் நான் பொறுமையாக எல்லா வேலையுமே செஞ்சிட்ருந்தேன். அப்போ தான் வந்து வீடு தொடச்சி விட்டேன். தொடச்சி விட்டுட்டு எல்லாமே பூஜை பாத்திரமே நான் அன்றைக்கி தான் தேய்ச்சேன். ஏன்னா போன வாரம் தான் இல்லைங்களா நம்மளுக்கு வரலட்சுமி விரதம் முடிஞ்சது இல்லையா? அதனால் நான் எதுவுமே எடுத்துக்கல. சும்மா மெயினான பாத்திரத்துங்களை மட்டும் எடுத்து அந்த குத்து விளக்கு செம்புங்க அதை மட்டும் எடுத்து சிலைகள்லாம் எடுக்கலை நான். ஏன்னா அபிஷேகம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா? அதனால் வெறும் பாத்திரத்தை மட்டும் எடுத்து தேய்ச்சி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி கிருத்திகையிலையா அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேகமும் பண்ணிட்டேன். அஞ்சு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அதுக்கு நடுவுலையே வந்து கிச்சனில் கொஞ்சம் வேலைங்க இருந்தது, படையலுக்கு செய்கிற வேலைங்க, அதெல்லாம் செஞ்சிட்ருந்தேன். ஒன்றும் இல்லை, வடை, பாயாசம், பொங்கல், சாம்பார், பொரியல், ரெண்டு பொரியல், அவ்வளோதான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போகிற வேலையுமே இருக்குது இல்லைங்களா? அதனால் இது வரைக்குமே முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு சாமியை சுத்தமான தண்ணியில் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அபிஷேகம் அஞ்சு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். பால் இதில் வந்து ஒன்று வாங்காமல் விட்டுட்டேன் நான், தயிர் வாங்காமல் விட்டுட்டேன். சரி டைம் ஆகிடுச்சி, இருக்கிறத வச்சு செஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பால், சந்தனம், குங்குமம், தேன், திருநீர் அபிஷேகம் மொத்தம் அஞ்சு செஞ்சுருந்தேன். சந்தனம் அஞ்சு செஞ்சுருந்தேன். முருகருக்கு குளிர குளிர அன்றைக்கி அபிஷேகமும் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டேன். நம்மளுக்கு எப்போவுமே வந்து இந்த ஸ்பெஷல் மூணு கிருத்திகை வந்து சொல்லுவாங்க. மூணு வருஷத்தில் மூணு மாதத்தில் வர கிருத்திகையை ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஃபஸ்ட்டு வந்து தை கிருத்திகை, அதுக்கப்புறம் ஆடி கிருத்திகை, அப்புறம் சித்திரை கிருத்திகை, என்ன மூணு கிருத்திகை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சாரி, நான் எப்போவுமே இந்த விஷயத்தில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுவேன். சித்திரையா இல்லை கார்த்திகை மாதத்தில் வர கிருத்திகை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுவேன். கார்த்திகை மாதம் அப்போ வர கிருத்திகை தான் வந்து ஸ்பெஷல் கிருத்திகையாக சொல்லுவாங்க. மொத்தம் மூணு கிருத்திகையை கும்பிடணும்னு சொல்லுவாங்க ஸ்பெஷல் கிருத்திகை. மிச்ச கிருத்திகையெல்லாம் வந்து நார்மலாக சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிடுவோம். மீதி மூணு கிருத்திகைக்கு மட்டும் படையல் போடுவோம். அந்த மாதிரி தான் போட்டிருந்தேன் இன்றைக்கி. இன்றைக்கி ஈவினிங் வந்து கோகுலாஷ்டமி இல்லைங்களா? நான் கோகுலாஷ்டமிலாம் செஞ்சதில்லை இது வரைக்கும். ஆனால் ஒரு மூணு நாலு வருஷமாக செய்கிறேன். சும்மா வெறும் படம் வச்சு அவங்களுக்கு தேவையான ஒரு அஞ்சு பொருள் மட்டும் வச்சு தீபதூப ஆராதனை காட்டிடுவேன். இந்த வருஷம் அதுவும் என்னால் காட்ட முடியல, கொஞ்சம் வெளியே போகிற வேலையால். இல்லை டூ டேஸ் லீவ் இல்லைங்களா, அதனால் அவங்க பாட்டி வீட்டுக்கு கிளம்புறாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக கிருத்திகை முடிஞ்ச உடனே வந்து சாமி கும்பிட்டுட்டு அன்றைக்கி ச படையலுமே சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வேறு கட்டிட்டு கிளம்பிட்டோம். அதனால் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செய்ய முடியாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஷார்ட்ஸில் காட்டியிருப்பேன் ஒரு கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு. அது வந்து பக்கத்து வீட்டில் செஞ்சது. எப்போவுமே அவங்க எங்களை கூப்பிடுவாங்க. அன்றைக்கி நான் இல்லாததால் அவங்க எனக்கு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. அதை தான் நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் உங்களுக்கு. நார்மலாக எப்போவுமே வந்து இந்த கிருத்திகைக்கு முருகர் ஒரு படம் வச்சுருந்தாலே போதும். படத்தை தொடச்சிட்டு ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தன குங்குமம் ஏதாவது வச்சுட்டு தொடச்சி அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு சந்தன குங்குமம் வச்சு அவங்களுக்கு பூ சாத்திடணும். நல்லா நம்மளுக்கு இருக்கிற வகையில் நம்ம எப்படி வேணால் டெக்கரேஷன் பண்ணிக்க வேண்டியது தானே. இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சுட்டு ஒரு டேபிள் மாதிரி செட் பண்ணி அதெல்லாம் வச்சுக்கிட்டேன். நீங்கள் அப்படியே கூட படம் ஒரு சின்ன மணக்கட்டை மாதிரி, அதாவது மணப்பலகை சொல்லுவாங்கள்ல, அதில் சின்னதாக வச்சு கூட நம்ம அதை மாதிரி செஞ்சுக்கலாம். ரெண்டு சைடு ரெண்டு குத்து விளக்கு வச்சுட்டு அதன் பிறகு அவங்களுக்கு வந்து திணை மாவு விளக்கு செஞ்சுருந்தேன். முருகருக்கு ஸ்பெஷல் இல்லைங்களா திணை மாவு, அதனால் திணை மாவு விளக்கு ரெண்டு போட்டுட்டு இருந்தேன் நெய் ஊற்றி.
இதில் ஒன்று மறந்துட்டேன் நான். முருங்கைக்கீரை செய்யணும்னு நினச்சேன்னா அது மறந்துட்டேன். ஆனால் வாங்கிலாம் வச்சு தான் இருந்தேன், மறந்துட்டேன் செய்கிறதுக்கு. அது போகிற அவசரத்தில் என்னென்ன செய்கிறோன்றதே ஞாபகம் இல்லாமல் ஆகிப்போச்சு எனக்கு. அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனைலாம் காட்டி முடிச்சுட்டு ஃபுல்லாக படையல் போட்டு காட்டி முடிச்சிட்டோம். ஆனால் இதில் வந்து பாப்பாவெல்லாம் ரெண்டு பேரும் கூட இருந்தாங்க, நல்லா கூட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒருத்தவங்க வந்து எல்லாத்துக்கும் எல்லா படத்துக்கும் பூவெல்லாம் வச்சு விட்டுருந்தாங்க. நான் அதுக்குள்ளே கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதனால் கொஞ்சம் சீக்கிரம் ஓடிடுச்சு. ஏன்னா எல்லாமே வந்து அன்றைக்கி தான் செய்ய ஆரம்பித்தேன். வீடு துடைக்கிறதுலேருந்து பூஜை பாத்திரம் தேய்க்கிற வரைக்குமே எல்லாமே அன்றைக்கி தான் செய்ய ஆரம்பித்தேன். நம்ம படம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு பிளேட் வச்சும் இந்த மாதிரி சரவண பவ கோலம் போட்டு ஸ்டார் மாதிரி போட்டு அதில் கோலம் போட்டு வெற்றிலை தீபம் போடலாம். முருகருக்கு உகந்தது. அந்த மாதிரி தான் நான் போட்டிருந்தேன். மா மாக்கோலம் போட்டிருக்கலாம், அது வெள்ளை கல்லுன்றதால சரியாக தெரிய மாட்டேங்குது. அதனால தான் மஞ்சளில் போட்டிருந்தேன். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், இன்றைக்கி சிம்பிளாக ஒரு படையலை போட்டு முடிச்சாச்சு. தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு அவ்வளோதான், இன்றைக்கி ஃபினிஷ் பண்ணியாச்சு பூஜையை. நீங்கள்லாம் ஆடி கிருத்திகை அண்டு கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடெல்லாம் எப்படி செஞ்சீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் நானுமே இப்படி தான் சிம்பிளாக செய்வேன். கலர் கோலம்லாம் இன்றைக்கி போட்டுகிட்டு இருந்தேன். வாசல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நான் ஊருக்கு போயிட்டு வர வரைக்குமே எங்கள் வாசல் இப்படி தான் இருந்தது. எங்கள் வாசல் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி வந்து முருகருக்கு திணை மாவு விளக்கு போட்டிருந்தேன். மாவிளக்கு ரெண்டு விளக்கு போட்டிருந்தேன். முருகருக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்லுவாங்க திணை மாவு. தேன் கலந்து நெய் இதெல்லாம் கலந்து விளக்கு செஞ்சுருந்தேன், மாவிளக்கு. ஃபஸ்ட்டு கிருத்திகைக்கு வெறும் மாவிளக்கு மட்டும் சிம்பிளாக போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மறுநாள் நான் வீட்டுக்கு வரும்போது பாதத்தை பார்த்துருந்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் அதையும் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.